Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி vlog பார்த்திங்கன்னா ஒரு மார்னிங் டைம்லேருந்து எடுத்தது தான். லீவ் டைம் அப்படிங்கிறனால காலையில் எந்திரிக்கிறதே கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிக்கிற மாதிரி இருக்குது. முதல் நாள் நைட்டே எப்போவுமே இட்லி தோசைக்கு மாவு அரைக்கிறதுனா முதல் நாள் நைட்டே ஊற வச்சுருவேன் அரிசியும் உளுந்தும். ஆனால் அன்றைக்கி காலையில் தான் எந்திரிச்சு ஊற வச்சேன். சரி ஓகே ஈவினிங் அரைச்சிக்கலாம் அப்படின்ட்டு. இந்த இட்லி மாவுக்கு அரிசி உளுந்தெல்லாம் எவ்வளோ போர்ஷன்ஸ் போடலாம், மெஷர்மெண்ட்ஸ் எவ்வளோன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் ஆல்ரெடி கேட்டிருந்தீங்க. இட்லி தோசை ரெண்டுக்குமே ஒரே மாவு தான். அதுக்கு வந்து நாலு டம்ளர் அரிசி அப்படின்னா ஒரு டம்ளர் உளுந்து அந்த மாதிரி கணக்கு வச்சு எடுத்துக்குவேன். இப்போ நான் இந்த டம்ளரில் எட்டு டம்ளர் அரிசி வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சாச்சு. உளுந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர், அதில் கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எக்ஸ்ட்ரா தான் எப்போவுமே நான் போடுவேன் உளுந்து. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். உளுந்து மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து அரைச்சி பாருங்களேன், நல்லா பொங்கி வரும், உப்பி வரும். அதனால் உளுந்து வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அப்புறம் வெந்தயம் பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அதையும் ஊற வச்சிட்டேன் தனியாக. இனி மாவு பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம் தான் அரைக்கணும். இடையில வந்து மோர் கலக்கி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இஞ்சி தட்டி அந்த தயிரில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி லைட்டாக சூடு பண்ணி குடிக்கிறேன். இது ஒரு நல்ல மெடிசன். எதுக்குன்னா டயரியா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்கேஸ் ஏதாவது இன்ஃபெக்ஷனால் வர டயரியா அப்படின்னா அதுக்கு வந்து இது ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியல. பட் அப்பப்போ நான் இது ட்ரை பண்ணுவேன், எனக்கு இது கேட்கும் ஓரளவுக்கு. ஏன்னா செகண்ட் ப்ரெக்னென்சி டைமில் எனக்கு அந்த ப்ராப்ளம் அதிகமாக இருந்துச்சு. அப்போ வந்து எனக்கு ஒரு டாக்டர் சஜஸ்ட் பண்ணதான், மோரை இப்படி பண்ணி சூடு பண்ணி குடிச்சுப்பாரு அப்படின்னாங்க. ரொம்ப சூடு பண்ணிடக்கூடாது, திரிஞ்சு போயிடும். லைட்டாக சூடு பண்ணி இதே மாதிரி பண்ணிப்பார் கேட்கும்னாங்க. ஸோ அந்த டைமில் எனக்கு இது எடுத்துகிட்டு இருந்தப்போ நல்லா இருந்துச்சு. ஈவினிங் பார்த்திங்கன்னா சடனாக மழை நல்லா இருந்தது, சில்லுன்னு கிளைமேட் சூப்பராக இருந்தது.
மழையில் நனைய போத.
மாவு அரைக்கிறதுக்கு உளுந்து ஃபஸ்ட்டு போட்டு அரைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து அப்படியே அரைக்கிறோம் அப்படின்னா நல்லா சில்லுன்னு இருக்கும், மாவு சூடேறாமல் நல்லா உப்பி வரும். அந்த ஊற வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதை தான் இடையில இடையில தெளித்து விட்டுக்குவேன். உளுந்து வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியில் தான் ஊற வச்சுருக்கோம் அப்படிங்கிறனால அந்த தண்ணியவே மாவு அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி உப்பி வரும். உளுந்து எப்பவுமே சீக்கிரம் அரைப்பட்டுரும். ரொம்ப நேரம் அரைப்பட விட்டோம் அப்படின்னாலுமே அப்படியே அமுங்கி போயிடும். அதனால் நல்லா அரைப்பட்டு இப்படி கையில் எடுத்தோன்னா இந்த மாதிரி விழணும். ஸோ இப்படி இருந்துச்சுன்னா உளுந்து மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். அவ்வளோதான், இது உளுந்து அரைச்சாச்சு. இதுக்கப்புறம் அரிசி வெந்தயம். நான் வந்து அரிசி கூட தான் ஃபஸ்ட்டு வெந்தயத்தை போட்டு அரைப்பேன். வெந்தயம் போட்ட உடனே கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசியை போட்டு முதல்ல அந்த வெந்தயத்தை அரைப்பட விட்டுருவேன். அதுக்கப்புறமா தான் மிச்ச அரிசியெல்லாம் போடுவேன். எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டோம் அப்படின்னா வெந்தயம் அரைப்படவே படாது. அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி அரைப்பட்டதுக்கப்புறமா மிச்ச அரிசியை போட்டுக்குவேன். நான் என்ன அரிசினே சொல்லவே இல்லை, ஐயாறுவது அரிசி தான் நான் யூஸ் பண்ணுவேன். இந்த இட்லி தோசை மாவுக்கு வந்து ஐயாறுவது அரிசி தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் இட்லி அரிசி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் எனக்கு பர்சனலாக இந்த ஐயாறுவது அரிசி ரொம்ப பிடிக்கும். இட்லி தோசை மாவுக்கு நல்லாயிருக்கும். அரிசி அரைக்கிறதுக்குமே நான் இடையில ஐஸ் வாட்டர் யூஸ் பண்ணிக்கிறேன். அந்த மாவும் கொஞ்சம் சூடேறாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அவ்வளோதான். மாவு வந்து ரொம்ப நர நரன்னு இல்லாமல் ரொம்பவும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காமல் கொஞ்சம் லைட்டாக நரநரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி இட்லி தோசைக்குங்கிறனால கெட்டியாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். உப்பு போட்டு கரைச்சி வச்சிட வேண்டியதுதான். கல்லுப்பு வந்து உங்களுக்கு பக்குவம் தெரியும் அப்படின்னா கல்லுப்பு போட்டு கூட கரைச்சி வச்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான். நைட்டு அரைச்சி வச்சாச்சு. காலைல நேரமே எழுந்திரிச்சு பார்த்தோம்னா நல்லா பொங்கி வந்துடும். யூஸ்வலாக அந்த வெதர் பொறுத்து தான் மாவு. வெதர் ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்னா சீக்கிரமே புளிச்சு போயிடும். இப்போ கொஞ்சம் மழை பெஞ்சிருந்துச்சு அப்படிங்கிறனால காலையில் இந்த அளவுக்கு உப்பி வந்துருந்தது. ஏரியா இருக்குது பாருங்கள். இதை ஒன்ஸ் நல்லா கலந்து விட்டுட்டு இட்லி ஊற்றிக்கலாம். இந்த பதத்தில் மாவு அரைச்சோம் அப்படின்னா இட்லி, தோசை, பணியாரம் எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்கும். நல்லா வெந்தயம் போட்டிருக்கோம் அப்படிங்கிறனால தோசை பணியாரம்லாம் ஊற்றினா நல்லா வாசனையாக கம கமன்னு இருக்கும். ஸோ இது பிகினர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறனால தான் இவ்வளோ டீட்டெயிலாக ஷேர் பண்ணேன். இட்லிக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா அரைச்சி விட்ட மஷ்ரூம் கிரேவி. அந்த மசாலா வறுத்து அரைச்சி பண்ணுவோம்ல, அந்த மெத்தடில் தான் பண்ணேன். இது வந்து இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் இந்த குழம்பு சூப்பராக இருக்கும். ஸோ காலையிலே வேலை முடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. இட்லிக்கும் அதாவது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் வேலை முடிஞ்சுது, மத்தியானத்துக்கும் அந்த குழம்பு வச்ச மாதிரி ஆயிடுச்சு. கூட ஒரு சைட் டிஷ் மட்டும் மத்தியானம் செஞ்சால் போதும். ஸோ சூப்பராக சாஃப்டாக இட்லி, அது கூட மஷ்ரூம் கிரேவி. இந்த மஷ்ரூம் கிரேவி ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கேன், ரொம்ப நாள் முன்னாடி போட்டிருக்கேன். மறுபடியும் கொஞ்சம் அப்டேட்டடாக வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக அந்த குழம்பு ரெசிபியும் ஷேர் பண்ணுறேன். இதுக்கப்புறம் நம்ம வீட்டில் ஒரு சின்ன சேஞ்ச் என்னென்னா, ஹால்லேருந்து உள்ளே நுழையும் போது ஆப்போசிட்டில் ஒரு விநாயகர் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால் ரொம்ப நாளாக இந்த வாலில் வந்து ஒரு விநாயகர் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தேன். நாங்கள் லாஸ்ட் டைம் இப்போ சென்னை போயிருந்தோம் இல்லையா, அப்போ வந்து ஒரு விநாயகர் சிலை சின்னதாக வாலில் ஆணி அடித்து மாட்டி விடுற மாதிரி ஒன்று வாங்கிட்டு வந்தோம் பிராஸில். ஸோ அது வந்து இப்போ மாட்டலாம் அப்படின்னா கரெக்டாக அந்த சென்டர் போர்ஷனில் ஈபி லைன் போகுது. அதனால் சென்டரில் ஆணி அடிக்க முடியாது அப்படின்ட்டாங்க. அதுக்கு இப்படி ஒரு ஐடியா பண்ணாங்க. எப்படின்னா ப்ளைவுட் இருக்கு இல்லையா, ப்ளைவுட்டில் மேலே மைக்கா ஷீட் ஒட்டி கரெக்டாக நம்மளோட அந்த வுட்டு கலருக்கு தகுந்த மாதிரியே மைக்கா ஷீட் ஒட்டி நாலு கார்னர்லேயும் ஆணி ட்ரில் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த இடத்துல இபி ஒயர் எதுவுமே போகாது, சென்டரில் தான் ஒயர் போகுது அப்படிங்கிறனால நாலு கார்னரில் ஆணி வந்து ட்ரில் பண்ணிட்டாங்க. இனி இந்த ப்ளைவுட் சென்டரில் ஆணி அடித்து அப்படியே நம்ம அந்த விநாயகர் சிலையை மாட்டிக்கலாம். அது சிலைன்னு சொல்ல முடியாது, ஜஸ்ட் வந்து ஒரு வாலில் மாட்டுற மாதிரி பிராஸில் பண்ண விநாயகர் தான். இதில் ஜஸ்ட் அப்படியே பிளாங்காக இதோடு விடாமல் இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸில் ஏதாச்சும் நம்ம வச்சுக்கிற மாதிரி பூ வைக்கிறதுக்கோ இல்லை லேம்ப் ஏதாவது வைக்கிறதுக்கோ தகுந்த மாதிரி சின்னதாக ஒரு கிளாஸ் ரேக்கு. ஸோ இது வச்சிட்டோம் அப்படின்னா இதில் ஏதாவது குட்டி லேம்போ இல்லைன்னா பூவோ வச்சுக்கலாம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி செட் பண்ணியாச்சு. இதுக்கு முன்னாடி வாலில் மாட்டுறதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஹேங்கிங் வால் ரேக் மாதிரி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணேன். அது வந்து இந்த இடத்துக்கு அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக செட் ஆகலை. ஸோ அதனால் அது ரிட்டன் போட்டேன். அதுக்கப்புறமா தான் சரி ஓகே இது நம்ம மேனுவலாக ஹேண்ட்மேடாக நம்மளே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்பெண்டர் வச்சு பண்ணியாச்சு. இனி நைட் டின்னருக்கு பார்த்தீங்கன்னா தோசை தான். ஸோ இதுவும் காமிச்சிடலாம் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா நம்ம அரைச்சி வச்ச மாவு இருக்கு இல்லையா, அதிலே ஊற்றின தோசை தான். ஸோ எந்தளவுக்கு பர்ஃபெக்டாக நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நல்லா வாசனையாக கமகமான்னு இருக்கும். ஒரு ஹோட்டல் ஸ்டைல் தோசை ஊற்றுன மாதிரி இருக்கும். நெய்யெல்லாம் ஊற்றி சுட்டிங்கன்னா ரோஸ்ட்டு சூப்பராக வரும். இதுக்கப்புறம் இன்னொரு நாள் தான் இந்த vlog continue ஆகுது. கரெக்டாக அன்றைக்கி வந்து அப்பா ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. மெயினாக அப்பா வந்தது இந்த மீன் கொண்டு வரதுக்காக தான். ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்தேன். அதனால் நாகர்கோயிலேருந்து மீன் இந்த மாதிரி தர்மாக்கோல் பாக்ஸில் வச்சு ஐஸ் போட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நல்லா சேஃபாக கொண்டு வந்திருந்தாங்க. இதுக்கப்புறமா தான் நான் இதை வாஷ் பண்ணணும். நண்டு நான் இது வரைக்கும் நான் க்ளீன் பண்ணதே கிடையாது. பொள்ளாச்சிலாம் பார்த்தீங்கன்னா அவங்க கட் பண்ணி கரெக்டாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கொடுத்துருவாங்க. நம்ம ஒன் டைம் வாஷ் பண்ணால் போதும், அந்த மாதிரி இருக்கும். பட் இதெல்லாம் முழுசு முழுசாக இருக்குது. இதுக்கப்புறம் தான் நான் இதை க்ளீன் பண்ணணும். நிறையா வீடியோஸ் வந்து யூடியூப்பில் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். இது வந்து சால மீன். சால மீன் குழம்பு வச்சோம்னாலே சூப்பராக இருக்கும். ஸோ சால மீனும் வாஷ் பண்ணணும். இந்த நண்டு பாருங்கள், நல்ல பெரிய பெரிய நண்டு. நான் முதல்ல நினச்சேன் க்ளீன் பண்ணுறது பெரிய டாஸ்க்காக இருக்கும் அப்படின்ட்டு. அப்படிலாம் இல்லை, ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. ஜஸ்ட்டு இந்த மாதிரி அந்த ஓடை எடுத்துட்டு உள்ளுக்கு உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், அதையும் எடுத்துடணும். அப்புறம் கால் அந்த கொடுக்கு மாதிரி இருக்கும் இல்லையா, அதையும் கட் பண்ணிக்கணும். அதை காமிக்கிறேன். ஜஸ்ட் அந்த வேஸ்ட்டை எடுத்துகிட்டு ஒன்ஸ் இந்த மாதிரி தண்ணியில் அலசினாலே போதும். இல்லைன்னா ரன்னிங் டேப் வாட்டரில் ஜஸ்ட் காமிச்சாலே போதும். அதில் வந்து ஒரு க்ரீன் கலரில் இல்லைன்னா கொஞ்சம் ஒரு பழுப்பு கலரில், இந்த நண்டுலே பார்த்திங்கன்னா வேற ஒரு கலரில் தான் இருந்துச்சு. ஜஸ்ட்டு அதை வாஷ் பண்ணோம்னாலே போதும். ரொம்ப பிடிச்சி வாஷ் பண்ணோம்னா சதையெல்லாம் போயிடும். அண்ட் ஒரு சில நண்டு வகைகளில் பார்த்திங்கன்னா அந்த மேலே கால் பார்த்திங்கன்னா தேவைப்படாது, அதை ரிமூவ் பண்ணிடணும். ஒரு சில கால் கசக்கும்பாங்க.
அதாவது சதை எதுவுமே இல்லாமல் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அந்த கால் மட்டும் ரிமூவ் பண்ணிடலாம். இது நான் கொஞ்சம் ப்ராப்பராக வீடியோஸ் எடுக்காம விட்டேன். ஸோ அந்த போர்ஷன் மட்டும் இதில் மிஸ் பண்ணியிருப்பேன் க்ளீன் பண்ணுறதை பற்றி. அப்போ ஒரு பெரிய நண்டு காமிக்கிறேன் பாருங்கள். அதில் மேலே வந்து ஒரு கால் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதை வந்து ரிமூவ் பண்ணிடணும்.
அம்மாடி எத்த தண்டி, எவ்வளோ பெருசு! அது ஏன் ஒரு நண்டுக்கு ஒரு கால் குட்டையாகவும் ஒரு கால் நீளமாகவும் இருக்கு? இது என்னது?
நொண்டி நடம் ஜனங்க தான் நடந்து போகுது.
பாடி ஷேமிங் பண்ணாதீங்க சரியா?
நான் பாடி ஷேமிங் பண்ணுறது தப்பு, நீ திங்கிறது ரைட்டாக இருக்கும்.
நான் முன்னாடிலாம், அதாவது சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபுட் ஐட்டம்ஸ் அவாய்ட் பண்ணியிருக்கேன். அதாவது இந்த நண்டு, இறால் மீன், அப்புறம் மட்டன் இதெல்லாம் சாப்பிடவே மாட்டேன். அப்போல்லாம் அம்மா வந்து நண்டு, இறால் மீன்லாம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அந்த இறால் மீன்லாம் ஒரு மாதிரி பூச்சி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு மாதிரி இருக்குன்ட்டு அதை செஞ்சதே இல்லை. ஒன்ஸ் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் தான் ஹஸ்பண்ட் வந்து இதெல்லாம் ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்தாங்க. அவங்களுமே புதுசு தான், இருந்தாலும் ஓகே இதை செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இறால் மீன் நண்டெல்லாம் சாப்பிட ஆரம்பித்தேன். மட்டனுமே அதுக்கப்புறமா தான் நல்லா சாப்பிட ஆரம்பித்தோம். நான் வந்து ரெசிபிஸ் வந்து ஒன்று ஒன்றும் ட்ரை பண்ண ட்ரை பண்ண இது செஞ்சு பார்த்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா அப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பித்தது தான். அன்றைக்கி வந்து சால மீன் குழம்பு, அப்புறம் நண்டு கிரேவி. நண்டு கிரேவிக்கு வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் பண்ணியிருந்தேன். அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஆனால் நான் இன்னொரு மெத்தடில் நண்டு கிரேவி பண்ணியிருந்தேன். செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. அது வந்து இந்த வீடியோவில் இல்லை, நான் இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக அந்த கிரேவி ரெசிபி ஷேர் பண்ணுறேன். நான் அவ்வளோ சூப்பராக வந்தது. ஒரு ஆந்திரா ஸ்டைலில் பண்ணியிருந்தேன். அது ரொம்ப நல்லா இருந்தது. அந்த ரெசிபி கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் இன்னொரு வீடியோவில். இப்போ சால மீன் குழம்பு, அப்புறம் நண்டு கிரேவி எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. சாதம் வச்சு எல்லாருமே சாப்பிட்டோம். சுட சுட சாப்பிட்டு முடிச்சாச்சு. திருப்தியாக இருந்தது அன்றைக்கி லஞ்சு. அப்பாவும் அன்றைக்கி லஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங் வரைக்கும் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் ஊரில் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இனி இன்னொரு நாள் பார்த்திங்கன்னா பொள்ளாச்சியில் ஒரு எக்ஸ்போ நடந்துச்சு. அது ரொம்ப நாள் முன்னாடி நடந்தது தான். ஸோ அதுக்கு வந்து சீஃப் கெஸ்ட்டில் ஒருத்தவங்களாம் நம்மளையும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக நான் கிளம்பிட்டேன். இந்த சாரீ, அதாவது அந்த எக்ஸ்போவில் எடுத்த பிக்சர்ஸ் வந்து நான் இன்ஸ்டாவில் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதில் பர்சனல் டிஎம்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த சாரீ எங்கே எடுத்ததுன்ட்டு. இது வந்து பொள்ளாச்சியில் எடுத்ததா இல்லை கேரளாவிலேருந்து எடுத்து வந்ததா அப்படிங்கிறது எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை. ஏன்னா எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, அப்படியே வச்சுருந்தேன். மார்னிங் லேம்ப் லைட்டிங் ஒரு பத்து மணிக்கெலாம் வந்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ கரெக்ட் டைமுக்கு அங்கே போயாச்சு. எல்லா கெஸ்ட்டும் வந்தோடனே லேம்ப் லைட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பொள்ளாச்சி சேர்மன் ஷியாம்லா மேம் வந்திருந்தாங்க. நிறைய பேர் முக்கியமானவங்க எல்லாரையும் மீட் பண்ணதுக்கான ஒரு சான்ஸாக அமைஞ்சுது அன்னைக்கு. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க எக்ஸிபிஷன். நான் நினச்சதை விடவும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அங்கே வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸையும் ஒரு சில பேரை நான் மீட் பண்ணேன். அதே மாதிரி அங்கே ஸ்டால்ஸ் போட்டிருந்தவங்களும் ஒரு ஒரு இடத்துலேருந்து வந்திருந்தாங்க. ஈரோடு, திருப்பூர், பெங்களூர் அந்த மாதிரி நிறைய இடங்கள்லேருந்து வந்து ஸ்டால்ஸ் போட்டிருந்தாங்க. அதில் ஒரு சில பேரும் நம்ம சேனல் பார்க்குறதா சொன்னாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா உடுமல்பேட்டிலேருந்து வந்திருந்தாங்க. லாஸ்ட் டைம் எக்ஸ்போ போட்டப்பவும் வந்திருந்தாங்க. கரெக்டாக இந்த எக்ஸ்போக்கும் நான் வரேன்னு தெரிஞ்சு எனக்காக வந்தேன்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. லாஸ்ட் டைம் எதுவுமே நான் வீடியோ கேப்சர் பண்ணல. அப்போவே அவங்க சொன்னாங்க வீடியோ எப்பங்கா வரும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அன்றைக்கி நான் வந்து எதுவுமே கேப்சர் பண்ண முடியல. அதனால இந்த டைம் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இவங்களை காமிக்கணும் அப்படின்னு நினச்சேன். பாப்பாவும் சொல்லிகிட்டு இருந்தாலாமா வீடியோவில் வரணும் அப்படின்ட்டு. அதனால தான். ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. எனக்கு இந்த மாதிரி நிறைய பேரை மீட் பண்ணதில் அன்றைக்கி டே வந்து ரொம்ப சூப்பராக போச்சு அப்படின்னு சொல்லுவேன். இங்கே மட்டும் இல்லை, எங்கே போனாலும் நம்மளோட ஃபேமிலியிலேருந்து ஒரு ரெண்டு பேர் மூணு பேர்னாலும் நான் மீட் பண்ணுவேன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அது எல்லாமே நான் வந்து ஒரு பிளெஸ்ஸிங்ஸாக தான் ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா நான் நிறைய டைம் நோட்டீஸ் பண்ணியிருக்கேன், நான் எப்போல்லாம் டவுனாக ஃபீல் ஆகுறேனோ அந்த டைமில் யாராச்சும் ஒன்று ரெண்டு பேர் வந்து பேசுவாங்க. அப்போவே அப்படி ஒரு எனர்ஜி கிடச்ச மாதிரி இருக்கும். ஓகே, இன்னும் நம்ம நல்லா வீடியோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டவுன் ஆகும்போதெல்லாம் அந்த மாதிரி யாராச்சும் ஒருத்தர் வருவாங்க. அது வந்து எனக்கு ஒரு பிளெஸ்ஸிங்ஸாக தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ thank you so மச்சுங்க பேசுகிறவங்க எல்லாருக்குமே. ஓகே, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களை அடுத்ததாக இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you so much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye.